நாடு தழுவிய பொது வேலைநிறுத்தத்தை ஒட்டி தூத்துக்குடி துறைமுகம் முன்பு துறைமுக தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் தொழிலாளர் விரோத நடவடிக்கைகளை கண்டித்தும் விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், துறைமுகம் உள்ளிட்ட பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்கும் நடவடிக்கையை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் நாடு தழுவிய பொது வேலைநிறுத்தம் கடைபிடிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி துறைமுகம் முன்பு துறைமுக அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான துறைமுக ஊழியர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
துறைமுக தொழிலாளிகளை பொறுத்தவரை அனைத்து பனிரெண்டு பெரிய துறைமுகங்களிலும் இந்த வேலை நிறுத்தத்துக்கு ஆதரவான போராட்டங்களை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். துறைமுக தொழிலாளிகளுடைய ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை முடிந்த பின்னாலும் கூட ஒப்பந்தத்தில் ஏற்படுத்தியிருக்கிற சரத்துக்களை முழுமையாக அமல்படுத்த மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த நான்கு ஆண்டு காலமாக துறைமுக தொழிலாளிக்கு பென்ஷன் வழங்கப்படவில்லை. துறைமுக தொழிலாளர்கள் ஓய்வூதியர்களுக்கு வழங்கப்பட வேண்டப்படுகிற மருத்துவ வசதியை தனியார் மயமாக்குவது, பறிப்பது என்கிற அடிப்படையில் மத்திய அரசாங்கம் செயல்பட்டிருக்கிறது, கப்பல் துறை அமைச்சகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே துறைமுக தொழிலாளர்களும் நாடு தழுவிய அளவில் நடைபெறுகிற இந்த அகில இந்திய பொது வேலை நிறுத்தத்தில் தங்களை இணைத்துக் கொண்டு போராட்டத்துக்கு தங்களுடைய முழுமையான ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். எனவே உடனே உடனடியாக மத்திய அரசாங்கம் துறைமுக தொழிலாளர்கள் முன்வைத்திருக்கிற போனஸ் உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அது மாதிரி துறைமுகம் மட்டுமல்ல, அனைத்து பொதுத்துறை நிறுவனங்களிலும் ஒப்பந்த தொழிலாளிகளாக, தினக்கூலிகளாக, இன்டர்ன்ஷிப் பயிற்சியாளர், அப்ரண்டிஸ் என்கிற பெயரில் மிகப்பெரிய உழைப்பு சுரண்டலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பொதுத்துறை நிறுவனங்களில், மத்திய மாநில அரசு நிறுவனங்களில் அறுபது லட்சம் காலி பணியிடங்கள் இருக்கிறது. அந்த பணியிடங்களை நிரப்பினால் வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இந்த நாட்டை சீர்குலைக்கிற ஒன்றிய மோடி அரசின் பொருளாதார தொழில் கொள்கைக்கு எதிராக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அரசு தொழிலாளிக்கு விரோதமான நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.